முருகா சரணம். சென்னிமலை முருகா போற்றி. கன்னிராசி நேயர்களே, இந்த ஐப்பசி மாதங்க அக்டோபர் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் சனிக்கிழமை பிரதோஷத்தன்னைக்கு ஆரம்பிக்குதுங்க. நவம்பர் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முடியுதுங்க. அந்த அன்னைக்கு வந்துங்க ஏகாதசி. இப்படி இருக்கிற நல்ல நல்ல ஐப்பசி மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதுவும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிதி நிலைமையிலிருந்து வந்த நலிவு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி அதில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய எதிர்பாராத திடீர் திருப்பங்களும் உண்டாகக்கூடிய காலகட்டமாக அமைய போதும். சின்ன சின்ன இடர்பாடுகள் குறைய போதும். நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கும் பட்சத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் வளர்ச்சி மெது மெதுவாக மெது மெதுவாக கண்கூட தெரிய போதுங்க கன்னிராசி நேயர்களே. இதில் உங்களோட பர்சனல் ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குது, தனிப்பட்ட எண்ணங்கள் மற்றும் அம்சங்கள் அப்படின்னு பொதுவாக ஒரு கோச்சாரம் வச்சு பார்க்குறப்பங்க உங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்குல்ல, கான்ஃபிடென்ட், அதுவும் மன வலிமையும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் ஐப்பசியில் இருக்குதுங்க. எந்த செயலையும் துணிவுடன் துணிந்து நில் அப்படின்னு ஒரு நின்று செஞ்சு முடிக்கக்கூடிய காலகட்டம் அமோகமாக இருக்குது. எல்லாத்து மேலேயும், எல்லா விஷயத்து மேலேயும், எல்லா செயல்களின் மேலேயும் ஒரு தனிப்பட்ட அக்கறை நீங்கள் காட்டுவீங்க. அதுக்குண்டான முடிவுகளையும் நீங்கள் தெளிவாக எடுப்பீங்க. குழப்பங்கள் இல்லாத முடிவாக நீங்கள் தேடி பிடிச்சி எடுப்பீங்க. அதனால் தேவையற்ற எண்ணங்கள் உங்கள் மனசில் இருக்கவே இருக்காது. இருந்தாலும் அது சீக்கிரம் கொஞ்சம் நெகட்டிவாக போயிடுன்னு வச்சுக்கங்களேன். ஒன்றும் கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. ஆன்மீக எண்ணங்கள் கூட உங்களுக்கு மேலோங்கக்கூடிய காலகட்டத்தில் ஆலய தரிசனம் மன அமைதியை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தாட்ஸ் உங்களுக்கு இருக்குதுங்க கன்னிராசி நேயர்களே. கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கோணுங்க. கோபத்தை குறைக்கிறதுல பேச்சில் நிதானம் கிடைக்கும். இப்படி பேச்சில் நிதானம் கிடைக்கிற பட்சத்தில் நீங்கள் அவசியம் இல்லாத பேசவே பேச மாட்டீங்க. நிதானம் இழந்து பேசவும் மாட்டீங்க. அப்பேற்பட்ட அதனால் உங்களுடைய வீண் வாக்குவாதங்கள் குறையும். ஒரு எடுத்தால் அவன் தெளிவாக பேசுவாங்கிற ஒரு மனநிலை உண்டாகும். அதிலேயே வெற்றி என்ற ஒரு இலக்கை நீங்கள் ஈஸியாக அடைஞ்சிடலாங்க. ரைட்டுங்களா? சில சமயங்களில் உங்களுக்கு என்னடா வாழ்க்கை கூட்டமாக இருந்தால் கசகசன்னு இருக்குன்னு தனிமையை நாடக்கூடிய ஒரு மன தன்மை உங்களுக்கு ஒன்று வரக்கூடிய காலகட்டம் இருக்குது. இது உங்களுக்கு எதிர்கால திட்டங்களுக்கு கூட உதவும். தனியாக சிந்திச்சு நம்ம செயலாற்றுவோம், கூட்டத்தில் இருந்தால் குழப்பி விட்றாங்க அப்படின்னு ஒரு தனித்தன்மையை நாடக்கூடிய தன்மையில் நல்லாவே இருக்குது. அதுவும் எதிர்கால திட்டங்களுக்கு அமோகமாக இருக்கும். தனி சிந்தனை உங்களுக்கு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் பட்சத்தில் முடிவுகளை, முக்கியமான முடிவுகளை எடுக்க இதுவும் ஒரு நல்ல வழி. அதுவும் ஐப்பசி மாதம் ரொம்ப எல்லாமே சாதகமாக இருக்குதுங்க கன்னிராசினர்களே. இப்படியெல்லாம் இருந்த உங்களுடைய புத்திசாலித்தனமும் நிர்வாக திறமையும் இந்த மாதம் கண்டிப்பாக வெளிப்படும். You are should be a confident person அப்படின்னு மற்றவங்க நம்புற அளவுக்கு ஒரு வெற்றி அமோகமாக இருக்குங்க. ரைட்டா? கேரியர்ஸ், தொழில் அப்படின்னு ரொம்ப டீப்பாக பார்க்குறப்போ புதிய திட்டங்கள் எதுவானாலும் அதை ஆக்கப்பூர்வமாக நீங்கள் செயல்படுத்தி வெற்றி காணக்கூடிய அமோகமான ராசி பலன் உங்களுக்கு வருதுங்க. உங்களிடம் நல்ல முயற்சி இருக்குதுல்ல, அந்த முயற்சிக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. பணியிடத்தில், ஜாபுக்கு போகிற இடத்துலையும் அல்லது நீங்கள் வேலை செய்கிற முக்கியமான இடத்துல எல்லாம் உங்கள் திறமைகள் வெளிப்பட்டு பல பேரும் பலவிதமாக அவங்க மனசார பாராட்டுவாங்க. நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. பயிர் பதவி உயர்வுன்னு சொல்லக்கூடிய ஒரு அடுத்த ஒரு இன்க்ரிமெண்ட், ஒரு ப்ரொமோஷன், அதுக்கெல்லாம் பார்த்தா உங்களுக்கு நல்ல வாய்ப்பு அமோகமாக இருக்குது.
சில பேர் இடமாற்றத்தை எதிர்பார்த்தவங்களுக்கு கூட இடமாற்றம் ஒரு சாதகமான செய்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருக்குது. சிலருக்கு உத்தியோகம் காரணமாக வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கூட இருக்குது. குடும்பத்தை கூட நீங்கள் ஷிஃப்ட் பண்ணி அங்கே போகக்கூடிய சூழ்நிலை நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சக ஊழியருடன் நீங்கள் விட்டு கொடுத்து போகணுங்க. சண்டை சச்சரவுலாம் போகக்கூடாது. அனுசரித்து போயிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. வீண் விவாதங்களை தவிர்த்து ரொம்ப சுமூகமாகவே இந்த மாதத்தை கொண்டு போயிடலாங்க. வேலைப்பளு அங்கங்கே அதிகமாக தெரியுதேப்பா, ஒன்றும் சமாளிக்க முடியலையே அப்படின்னு கொஞ்சம் புலம்பல் தன்மை இருந்தாலும் அந்த வேலைப்பளுக்கேற்ற உங்கள் திறமைகளை நீங்கள் நிரூபித்து அதுக்கு உண்டான ஒரு ஊதியமும் கிடைக்கும், அந்த உழைப்புக்கேற்ற லாபமும் கிடைக்கும். கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. மற்றும் ஐடி பொறுத்த வரைக்கும் பொதுவாக ப்ரெஷரைஸ்டு ஜாப்பாக இருந்தாலும் கொஞ்சம் ஏற்றம் கிடைக்கும். கொஞ்சம் தடுமாற்றம் இல்லாத லைஃப் அமைஞ்சு அமையின்னு வச்சுக்கோங்களேன். கூட்டு தொழில் செய்யக்கூடிய உங்கள் பார்ட்னர்ஸ் பங்குதாரர் இருந்தாங்கன்னா அவங்களோட ஒரு நல்லிணக்கம் கொஞ்சம் அனுசரித்து போகணும். அவங்க சொல்கிற கருத்தை உட்வாங்கிட்டு ஓ இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னு உள்வாங்கி அதை ப்ராசஸ் பண்ணணுமே தவிர எடுத்தவங்க நம்மளோட சண்டைக்கு போயிடக்கூடாது. கொஞ்சம் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன கருத்துவாடுகள் வரக்கூடிய காரணம் இருக்குங்காட்டி அதை சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். எப்பேற்பட்ட வேலையாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஈஸியாக முடிஞ்சிடாது. சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். சில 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 வேலைகள் ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு செய்யக்கூடிய காலகட்டத்தில் எதிர்பார்த்த பலனை இந்த மாதம் கிடைக்குமானா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா நல்ல பலனே கிடைக்கலாங்க. புதிய தொழில் முயற்சிகள் பற்றி சிந்தனை உங்களுக்கு மேலங்கக்கூடிய காலகட்டத்தில் அனுபவம் உள்ளவர்களின் ஆலோசனை ரொம்ப அருமையாக பலிக்க போதும். இன்னும் வியாபாரத்தில் இருந்தால் கொஞ்சம் மந்தநிலை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கத்தான் போகுது. விற்பனை அதிகரிக்கும், லாபம் கணிசமாக உயரும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க அவசியங்க. ரியல் எஸ்டேட், கமிஷன் புரோக்கர்ஸ் பண்ணக்கூடிய வேலைகள் மற்றும் இரும்பு சார்ந்த உணவு சார்ந்த தொழில் செய்பவங்களுக்கு, வியாபாரம் செய்பவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாக ஐப்பசி இருக்குதுங்க. பழைய பாக்கிகள் கொஞ்சம் வசூலாயிருங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஒன்றும் பெரிய ஒரிசெல்லாம் பண்ணுற அளவுக்கு இருக்காதுங்க. தொழில் போட்டிகள் இருந்தால் கூட அதை சமாளித்து உங்கள் இலக்கை கண்டிப்பாக அடைஞ்சிருவீங்க. ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. புதிய முதலீடுகள் செய்வதற்கு முன்பு நீங்கள் கண்டிப்பாக ஆலோசனை பண்ணுவீங்க. அது ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. தனியார் துறையிலும் அரசாங்கத்துறையிலும் பணிபுரிய பெரிய உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு நல்ல ஒரு ஒர்க்லோடு அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் அதற்கேற்ற ஊக்கமும் ஊக்கத்தொகையும் சன்மானமும் கிடைக்கும். ஒரு மகிழ்ச்சிக்கு அளவில்லாமல் இருக்குன்னு வச்சுக்கலாம். அவர்பட்ட உங்களுக்கு நீண்ட நாட்களாக காத்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய விஷயம் ஒன்று நடக்க போகுதுங்க இந்த மாதத்தில். அது வீட்லேயும் சரி, நீங்கள் பண்ணுற தொழில் வியாபாரம் வேலையிலையும் சரி. வேலையை மாற்றணும் சார், ஒன்றும் திருப்தியில் நினைக்கிறவங்களுக்கும் நல்லதொரு வாய்ப்பு அமையக்கூடாத வாய்ப்பு நல்லா இருக்குதுங்க. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் காணப்படக்கூடிய ஐப்பசி மாதத்தில் பணப்புழக்கம் திருப்தியாக இருக்குது. முதல் சொன்ன மாதிரி வீடு, மனை அல்லது வாகனம் வாங்குவது பற்றி சிந்தனைகள் பல பேருக்கு மேலோங்கக்கூடிய காலகட்டம் இருக்குதுங்க. முதலீடுகள் மூலமாக லாபம் கிடைப்பதற்கு அமோகமாக வாய்ப்பு இருக்குதுங்க. சேமிப்பில் நல்லா கவனம் செலுத்தி லாபத்தை ரெட்டிப்பாக்குவீங்க. அது முதலீடை ரெட்டிப்பாக்குவீங்க, ஒன்றும் கவலை கிடையாதுங்க. அவசர தேவைகளுக்கு அங்கங்கே சின்ன சின்ன பிக்கல் புடுங்கல் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் அதை அப்படியே சமாளிச்சிருவீங்க. பெரிய இஷ்யூஸாக ஒன்றும் கன்ஃபியூஸ் ஆயிராதுங்க. செலவுகளை கட்டுப்படுத்த நீங்கள் திட்டமிட்டு அதன் மூலிமா நீங்கள் ஒரு மகத்தான ஒரு சேமிப்புக்குண்டான மகத்தான ஆள் அப்படின்னு எல்லாத்துட்டையும் பேர் வாங்குவீங்க. அது வீட்டம்மணிக்கிட்ட நல்ல பேர் கிடைக்க போகுதுங்க. பங்குச்சந்தை மற்றும் ஷேர் மார்க்கெட்டில் போடுறீங்க, அந்த ஷேர் மார்க்கெட் தான் அதிலெல்லாம் போடுறதுக்கு நல்ல விஷயமா இருக்குது. ஒரு ஷேரில் போட்ட ம பணம் வரக்கூடிய காலகட்டம் நல்லா இருக்குன்னு வச்சுக்கலாம். பழைய கடன்களில் ஒரு பகுதியை நீங்கள் அடைப்பதற்கு வழி பிறக்கும். பெருசாக அடைக்க முடியாட்டும் ஓரளவுக்கு சால்வ் பண்ணக்கூடிய ஒரு நிலை கிடைக்கும். மற்றபடி எல்லா செலவுகளும் அங்கங்கே அதிகரிக்குது. செலவு அது குடும்ப செலவு அப்படின்னு அதிகரிச்சுக்கலாம் காணப்பட்டாலும் சுப நிகழ்ச்சிக்காக தான் செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் பண்ணுவீங்க. அதனால் ஒரு அதில் சிக்கம்னு ஒன்றும் அவசியமே கிடையாது. குடும்பம் மற்றும் உறவுகள் சார்ந்த ஒரு உங்கள் அம்சத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்குறப்போ குடும்பத்தில் ரொம்ப அமைதி, மகிழ்ச்சி, நிம்மதி இருக்குங்க. அந்யோன்யம், குடும்பத்தோட ஐக்கியமாக இருப்பீங்க. பாண்டிங் சூப்பராக இருக்குதுங்க. குழந்தைகளின் செயல்பாடு உங்களுக்கு பெருமை சேர்க்கும். பசங்களெல்லாம் நல்லா படிப்பான்னு வச்சுக்கலாம். ஏற்பட்ட உங்களுக்கு அவர்களின் தேவைகளை நீங்கள் பூர்த்தி பண்ணுவீங்க. ஒரு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியும் உங்களால். Capacity is more power, more improve அப்படிங்கிற மாதிரி காலகட்டத்தில் இருக்கீங்க. தாயார் வழி உறவுகளில் ஒரு நல்ல சுமூகமான சூழ்நிலை இருக்கும். தாய் மாமா வழியில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் மனசுக்குள்ளே இருந்தாலும் அது இந்த மாதத்துக்குள்ளே ஓரளவுக்கு செட்ரேட் ஆகக்கூடிய வழியும் தெரியுதுங்க. சில முக்கிய சுப நிகழ்ச்சிகள், திருமணமாகட்டும், சீமந்தம், இது போல் சில முக்கியமான ஒரு நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் நல்லாவே தெரியுதுங்க. இன்னும் மெரிய சொல்ல போனால் குழந்தை வரத்துக்காக நீங்கள் இருந்தீங்கன்னா அதுவும் ஒரு நல்ல செய்தி, இனிமையான செய்தி வந்து சேரக்கூடிய காலகட்டத்தில் புதிய நபர்களின் தலையீடு, குடும்ப விஷயங்களில் நீங்கள் அவங்கள உள்ள நுழைச்சு இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லப்பான்னு சொல்லுவது ரொம்ப ரொம்ப தப்புங்க. தப்பாக போயிருங்க. Third party is not allowed for your family அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. குடும்பத்தாரின் ஆரோக்கியத்தில் அப்பப்போ சின்ன குறைபாடு வந்தாலும் அப்பப்போ சரியாயிரும். ஸோ ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செலவு, கொஞ்சம் கொஞ்சம் உடல் உபாதைகளுக்கு செலவு, அதுதான் செலவுன்னு வச்சுக்கலாம். வரக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் எல்லாத்துக்கும் சில சின்ன விஷயங்கள் தோன்றி நம்மளை கவனிக்கிறானா இல்லையா அப்படின்னு சந்தேகத்தில் இருப்பாங்க. அந்த சந்தேகத்தினுடைய வெளிப்பாடு தான் உங்களுடைய அந்த மனக்குறைன்னு வந்து வச்சுக்கலாம். அந்த மனக்குறை நீங்குவதற்கு நீங்கள் மனசுட்டு பேசணும். குடும்பத்தில் பேசிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. தந்தை தாய் ஆரோக்கியம் கொஞ்சம் கொஞ்சமாக மேம்படும், கவலைப்படாதீங்க. ரைட்டா? அவங்களோட ஆலோசனை கூட உங்களுக்கு பயனுள்ள ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், தம்பி தங்கச்சி எல்லாமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க, கவலைப்படாதீங்க. மற்றபடி உங்கள் அம்மனியை பொறுத்த வரைக்கும் தனியாக எடுத்து பார்த்தா குடும்ப பொறுப்புகளை ரொம்ப சீரும் சிறப்புமாக பண்ணுவாங்க. நீங்கள் நினச்சதை விட ஸ்பீடப்பாக பண்ணி பரவாயில்லையே டக்குன்னு முடிச்சிட்டியேங்கிற ஒரு நிர்வாக திறமை அவங்ககிட்ட அதிகரிக்கும். அப்பேற்பட்ட உங்கள் வீட்டு அம்மனியை நீங்கள் சின்ன சலசலப்புக்கு உண்டாக்கிறாதீங்க. அவங்க நல்லது பண்ணால் கூட நீ இப்படி பண்ணியிருக்கணும் அப்படி ஐடியா கொடுத்து அதுவும் சிக்கலாகி போகுது. அப்போ நீங்களே பண்ணியிருக்க வேண்டியதானே, என்னைய எதுக்கு பண்ண சொன்னீங்கன்னு சண்டைக்கு வந்துடுவாங்க. அதனால் சின்ன சலசலப்பு வரும். அந்த சலசலப்பு இல்லாமல் அவங்களுடைய பாராட்டு பெறக்கூடிய காலகட்டத்தில் அவங்களுக்கு ஒரு அந்யோன்யம் பிறக்கணும்னா சின்ன ஒரு கிஃப்ட்டு, அவங்க நினைக்கிற மாதிரி ஒரு ஏதோ முடிஞ்ச வரைக்கும் வெளியில் கூட்டிகிட்டு போகிறது, ஹோட்டலுக்கு போகிறது, சினிமாவுக்கு போகிறது, இப்படி அப்பப்போ அட்லீஸ்ட் ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா போயிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் புரிதல் நல்லாயிருக்கும். உங்கள் மனசை அவங்க டீப்பாக இன்னும் கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்குவாங்க. இப்போ கல்யாணம் ஆனாலும் சரி, ஐம்பது வயசு ஆனாலும் சரி, கொஞ்சம் மனம் விட்டு பேசினா உங்களுக்கு அவங்களுக்காக சின்ன பொருட்களை வாங்கி அவங்களுக்கு கொடுப்பீங்க. அதில் அவங்க மனமகிழ வாய்ப்பு அதிகமாக தெரியுது. ஆன்மீகத்தில் ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு நாட்டம் இந்த மாதம் அதிகரிக்கும். ஐப்பசியை பொறுத்த வரைக்கும் கோயிலுக்கு குலதெய்வத்துக்கு போகணும், ஒரு வேண்டுதலுக்கு நிறைவேற்றணும்னு போயிட்டு வருவீங்க. இப்படிப்பட்ட இங்கே வீட்டு மணியை தாண்டி ஃபியூச்சர் மணியை பொறுத்த வரைக்கும் அந்த காதல் உறவில் கொஞ்சம் புரிதல் அதிகமாகக்கூடிய தன்மை ஐப்பசியில் இருக்குதுங்க. விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் தேவையற்ற மோதல்களை தவிர்க்கலாம். பொசுக்கு பொசுக்குலாம் சண்டை வந்துட்டுன்னு வச்சுக்கங்களேன். அப்புறப்பட்டா கொஞ்சம் எமோஷனலில் நீங்கள் கொஞ்சம் கோபதாபத்தில் இருப்பீங்க ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி. அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக உங்கள் ஃப்யூச்சர் லைஃப்பை பற்றி, உங்கள் ரெண்டு பேருக்கு திருமணத்தை பற்றி நீங்கள் பேச்சுவார்த்தையை கொஞ்சம் அப்பா அம்மாட்ட பேசுகிறீங்க அல்லது இன்னொரு மாமா மூலியமாக பேச வைக்கிறீங்க அப்படின்னா அது திருமணம் பற்றிய நல்ல தகவல்கள், சுப தகவல் கைகூடக்கூடிய காலகட்டம் அமோகமாக இருக்குதுங்க ஐப்பசியில். மிஸ் பண்ணிடாது. வெளிவட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பு கூடும். உங்கள் அதனால் கணவன் மனைவியாகட்டும் கொஞ்சம் லவ்விங் பேர்ட்ஸாக இருந்தாலும் உங்களுக்கு தப்பான ஒரு கண்ணோட்டம் யார்கிட்டையும் இருக்காது. அப்புறப்பட்ட உங்களுக்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்பு இன்னும் கொஞ்சம் டீப்பாக பார்த்தா கல்வியில் இருந்த தடைகள், தொய்வு சொல்லுவாங்களே, சிரமங்கள் நீங்கி ஒரு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டத்தில் உயர்கல்வி கற்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சிறப்பான மாதமாக இருக்குது இந்த ஐப்பசி. புதிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் தேடி தேடி கற்கணும், கற்றுக்கணும். அது வச்சா தான் நம்ம அறிவை டெவலப் பண்ண முடியும், நம்ம டேலண்ட்டை ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்னு கற்றுக்குவீங்க. போட்டித் தேர்வு ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் எங்கே நடந்தாலும் காம்படிஷன் நடந்தால் போய் கலந்துக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சாதகமான காலமாக இருக்குது. நல்லா பரிசு கிடைக்கிறதுக்கு அமோகமான வாய்ப்பு இருக்குது. புதிய வேலைக்கு தேடக்கூடிய பல இடத்துக்கு பார்த்திங்கன்னா சிறந்த வாய்ப்புகள் நல்லாவே அமையும்னு வச்சுக்கங்களேன். வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய நம்ம வேலை டிகிரி முடித்தவங்களுக்கும் நல்ல வாய்ப்பு, முயற்சிக்கேற்ற வெற்றி கிடைக்கக்கூடிய அமோகமான கால சூழ்நிலை சப்போர்ட்டாக இருக்குது. கொஞ்சம் முயற்சி ஒன்றா போயிடலாம்னு வச்சுக்கங்களேன். ஐடியில் இருக்கிறவங்களுக்கும் புதிய வேலை கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணுறவங்களுக்கும் கிடைக்கும். ப்ரொமோஷன் தேட தே தேடுவங்களுக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கிற வாய்ப்பு நல்லா இருக்கும். மொத்தத்தில் ஐப்பசி உங்களுக்கு நல்ல ஒரு கன்னிக்கு அமோகமாக இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றம் இருக்குது. குறைகள் இருந்தாலும் நிறைவாக நீங்கள் இந்த மாதத்தில் கொண்டாடலாங்க. சோம்பேறித்தனம் இருக்குங்க, இருந்தாலும் அது நீங்கள் சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். அந்தளவுக்கு ஊக்கமும் ஒத்துழைப்பும் கண்டிப்பாக அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க போதுங்க. சின்ன சின்ன அப்பப்போ லேசாக தலை சுற்றுறது, சளி அதிகமாக பிடிக்கிறது, அஜீரண கோளாறு, தூக்கமே வரமாட்டேங்குது சார் அப்படின்னு சின்ன சின்ன ஒரு பிரச்சனைகள் வந்து சரியாகக்கூடிய காலகட்டம் இருக்குதுங்க. அப்பப்போ அதுக்கு தந்தான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெட்டர் தான் க்யூர் அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கலாம். அதாவது ஒரு அப்படி இருக்கிறப்ப உணவு கட்டுப்பாடு மற்றும் உடற்பயிற்சியில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க, சின்ன சின்ன எக்ஸசைஸ் மூலிமா. இப்படி இருக்கிற உங்களுக்கு உத்திராடம் சாரிங்க உத்திரம், இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்களை பொறுத்த வரைக்கும் உங்களின் புத்தி கூர்மை அல்லது சாதுர்த்தியமான புத்தி, சமயோசித புத்தி அங்கங்கே வெளிப்படும். பளிச்சுன்னு வெளிப்படுற அந்த புத்தியில் உத்தியோகத்தில் பல சிக்கல்களை ஈஸியாக சால்வ் பண்ணி சிறப்புமிக்க உங்கள் செயல்பாட்டால் பாராட்டுகள் குவியக்கூடிய நட்சத்திரமாக உத்திரம் மிளற போகிறீங்க. குடும்ப பிரச்சனைகள் பெருசாக இருக்காதுங்க இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். விடாமுயற்சி எடுக்கங்காட்டி வெற்றி கண்டிப்பாக உங்களை வந்து சேர்ந்தே தீரும் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக சொல்லலாங்க. எதிர்பாராத தனலாபம் வருங்க. கொஞ்சம் முன்கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா சின்ன சின்ன சண்டைகள் உங்களுக்கு வராமல் இருக்கும். நிதானத்துடன் பேசிக்கோங்க. புதிய இலக்குகளை நிர்ணயித்து அவற்றை அடைவதிலும் கொஞ்சம் உந்துதல் சக்தியோட வேலை செய்வீங்க. சூப்பராக இருக்குதுன்னு வச்சுங்களேன். ஜாபுக்கு போகிறீங்க, அவங்கள பொறுத்த வரைக்கும் உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு கூடும். மேலிடத்தில் நல்ல ஆதரவு கிடைக்குங்க. பெரிய கடன்கள் அடைபட ஒரு வழி கிடைக்கும். ஏதோ முதல் சொத்து வர பெரிய அமௌண்ட் ஏதாவது வந்ததுன்னா அதை சால்வ் பண்ணிக்க. நிதிநிலை உயருங்க, தப்பு ஒன்றும் கிடையாதுங்க. குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக செலவு செய்யணும்னு உங்களுக்கு அதிக ஆசை இருக்கும், பண்ணலாங்க. அம்மனிக்குள்ளே உங்களுக்கு சின்ன சின்ன பிணக்குகள் இருக்கும். ஐயனுக்கு அம்மனிக்கு கொஞ்சம் இருந்தால் அப்போ பேசி சால்வ் பண்ணிக்கோ. சண்டைக்கு ஓட்டுக்காதீங்க அதிகமாக. அடுத்தவங்களுக்கு உதவணும் அப்படின்னு ரெண்டு பேர்த்துக்குமே குடும்பத்தில் மெ மெஜாரிட்டி மெம்பர்ஸுக்கு ஆர்வம் இருக்கும். எப்பா முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணலாம்ப்பா, பாவம்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இருந்தால் உங்களுடைய போனீங்கன்னா அது கௌரவம் உங்களை அதிகரித்து கொடுக்கும். பரவாயில்லப்பா, அந்த குடும்பமே ஒரு சூப்பரான குடும்பம் அப்படின்னு பாராட்டு பெறக்கூடிய உங்களுக்கு சூப்பராக இருக்குதுங்க உத்தரமனஸ்தருக்காரங்களே. அது அஸ்தத்தை பொறுத்த வரைக்கும் பகீரத பிரயத்தனம்னு சொல்லுவாங்களே, அது அதீத பெரும் முயற்சி. அப்படி பகீரத பிரயத்தனம் செய்வதன் மூலமே நல்ல முன்னேற்றங்களை இந்த மாதம் எதுவுமே ஈஸியில் இல்லை, கொஞ்சம் சிரமப்பட்டு பண்ணணுங்க. சில திடீர் செலவுகள் வரக்கூடிய காலகட்டத்தில் திக்குமுக்காட வேண்டிய சூழ்நிலையும் ஹஸ்தத்துக்கு இருக்குது. ஆன்மீகத்தில் அதிகமான ஈடுபாடு உண்டாகுங்க. அதனாலேயே உங்களுக்கு ஒரு மன நிம்மதி ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் அமையும். எல்லாம் இறைவன் செயல், எங்கேயில ஒன்றுமில்லை அப்படின்னு சர்வ சாதாரணமாக நீங்கள் சொன்னாலும் அதுதான் உண்மைங்கிறது அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு புரிய வைக்கும். புதிய வாய்ப்புகள் அங்கங்கே அப்பப்போ வரத்தான் போகும். அந்த வாய்ப்புகளை கைகூடி உங்களை ஒரு சின்ன முன்னேற்றத்துக்குண்டான வழியும் தெரியும். என்ன வரவு வந்து அதுக்கு மேலே செலவு அதிகமாக இருக்கும். அதனால தான் தடுமாற்றம் வரக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. உங்கள் முயற்சிகள் பலிக்குமானா அதெல்லாம் பலிக்கும், அதில் எந்த தப்பும் கிடையாதுங்க. ஆனால் சின்ன தாமதத்துக்கு பிறகு தான் அது சக்ஸஸ் ஆகும். அது வியாபாரத்தில் சக வியாபாரிகளோட அனுசரித்து போகணும், சண்டை சச்சரவுக்கு போகக்கூடாது. அவனுங்க ஒரு ராங் ரூட்டில் போனால் நீங்களும் ராங் ரூட்டில் வந்து ஜெயிக்கணும்னு கிடையாது. நீங்கள் நேர்மையான ரூட்லேயே போகணும். கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் அந்த வெற்றி நிரந்தரமாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒரு நல்ல செய்தி ஒன்று உங்களுக்கு வரும். அது பண விஷயமாகட்டும், வியாபாரம் தொழில் விருத்தியாகட்டும், அல்லது குடும்பத்தை சார்ந்த சுப செய்தியாகட்டும், எதாக இருந்தாலும் அஸ்தத்தை பொறுத்த வரைக்கும் வந்து சேருங்க. மற்றவங்க வாக்குறுதி மற்றவங்களுக்காக உங்கள் வாக்குறுதி கொடுத்துட்டு கமிட்மெண்ட்டில் கொடுத்து மாட்டிக்காதீங்க. யாருக்கும் எந்த வாக்கியம் கொடுக்காதீங்க. ஜாமீன் போடுறது, கடன் வாங்கி கொடுக்கறது, கேரண்டி வாரண்டி நோ. அஸ்தத்தை பொறுத்த வரைக்கும் நோ தானுங்க. ரைட்டுங்களா? அது சவாலாக போயிருங்க வாழ்க்கையில். நம்ம சவாலை சமாளிக்கிறதுக்கு நாலு பேர் வேணும். இப்போ நாம் நாலு பேருக்கு சவாலான வாழ்க்கையை கொடுத்தோம்னா அப்புறம் நம்ம கஷ்டங்க அஸ்தமஸ்தக்காரங்களே. அதே சமயத்தில் பயணங்கள் மூலம் நல்ல அனுகூலமான ஒரு பலன்களை கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஆன்மீக ஈடுபாடு மட்டுமே மன அழுத்தத்தை குறைக்கும் அஸ்தம் அஸ்தக்காரங்களே. ஐப்பசி முன்ன பின்ன இருந்தாலும் கடவுளை நம்பினோர் கைவிடப்படார், நம்பி இருங்க. சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல திருப்பங்களை அமைச்சு கொடுக்குங்க. ஐப்பசி மாதத்தில் உத்தியோகம், அதே புருஷ லட்சணம் பாங்களே, உத்தியோகமே எனக்கு பெருசுங்க, அப்படிங்கிற மாதிரி உத்தியோகத்தில் நல்ல திருப்தி, நல்ல நல்பெயரும் கிடைக்க போகுது. சூப்பரான நேம் வாங்கி உங்கள் நிர்வாகத்திறன் அதிகரிக்கக்கூடிய காலகட்டத்தில் எதிர்பாராத பணவரவும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக தெரியுதுங்க. கூட்டுத் தொழில், அதாவது பங்குதாரர் இருந்தால் அவங்களும் விட்டு கொடுத்து அனுசரணையாக போவீங்க. வெளிநாட்டில் இருப்பவர்களால் திடீர் திருப்பம் மற்றும் ஆதாயம் அதிகமாக கிடைக்குதுங்க. புதிய வண்டி வாகனம் வாங்கணும், வீட்டு பொருள் வாங்கணும், வீட்டை பற்றி வீட்டு மனை வாங்கணும், அது மாதிரி வீட்டு உபயோகப் பொருள் வாங்கணும், ஏதாவது ஒன்று புதுசு புதுசாக வாங்கிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு நிதி நிலைமை சித்திரையை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குதுங்க. உங்களை நிர்வாகத் திறமையும் அதிகரித்து லாபம் கணிசமாக உயரக்கூடிய சூப்பராக இருக்குதுங்க. வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க, ஒன்றும் பெரிய இது முடியும். மற்றபடி எல்லா குடும்பத்தில் எல்லாமே ஆரோக்கியத்தில் கவனமாக பார்த்துக்குவீங்க. இந்த புரோக்கரேஜ் பண்ணுறீங்க, இந்த ஏஜென்சி போன்றதெல்லாம் பண்ணுறீங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல தொழில் அமைப்பு நல்லா இருக்குதுன்னு வச்சுக்கல. இப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் தொழில் மற்றும் நிதி நிலைமை சிறப்பாக இருக்குதுங்க. முன்னேற்றம் தந்தால் கூட அஸ்தத்தை தாண்டி மற்ற நட்சத்திரங்கள் நல்லா அமையுது. அஸ்தம் மட்டும் கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் வெளிநாடுகளுக்கு படிக்க போகிறீங்க, வெளிநாடு பற்றி பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை அமையும், கவலைப்படாதீங்க. இவ்வளோலாம் கஷ்டமாக இருக்கே சார் அஸ்தத்தை பொறுத்த வரைக்கும். மற்றவங்களுக்கு சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கே, ஏதாவது ரெமெடி இருந்தால் சொல்லுங்களேன் அப்படின்னா ஒவ்வொரு புதன்கிழமையும் இருக்குல்ல, மறக்காமல் அந்த வெட்னஸ்டே அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் இல்லைன்னா குறைஞ்சபட்சம் விநாயகர் கோயில் இதுக்கு போய்ங்க, மனசார வழிபடுங்க. என் கஷ்டத்தை போக்குடா முருகா, சாரிங்க விநாயகா பெருமாள் அப்படின்னு வேண்டுதல் வைங்க. ரெண்டு பேரும் இணைஞ்சே வந்து உங்கள் பிரச்சனைக்கு சொல்யூஷன் கொடுப்பாங்க. ரைட்டா? இன்னும் இல்லை, பச்சை பயிர் இருக்குல்ல வீட்டில், பச்சை பயிர் கடையிலே கிடைக்கும். பச்சை பயிரை கொஞ்சம் அப்படியே பச்சை கொஞ்சம் தானம் பண்ணின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். பசுமாட்டிற்கு எல்லாம் பச்சை புல் வாங்கி கொடுக்குறது, அகத்திக்கீரை வாங்கி கொடுக்குறது, இது மாதிரி கொஞ்சம் பேச முடியாத அந்த விலங்கு இனங்களுக்கு எதை செஞ்சீங்கன்னா அதுவும் உங்களுக்கு நன்மை சேர்க்குங்களா. சிம்பிள் பரிகாரம் தான், ரைட்டுங்களா? இப்படிப்பட்ட உங்களுக்கு ஆஸ்பேசியஸ் டேஸ் அப்படின்னு பார்க்குறப்ப அக்டோபரை பொறுத்த வரைக்கும் இருபதாம் தேதிங்க, இருபத்தி நாலாம் தேதிங்க, இருபத்தாறாம் தேதிங்க, அப்புறம் இருபத்தொம்போதாம் தேதிங்க, அப்புறம் முப்பத்தொன்னாம் தேதிங்க அக்டோபர் மாதத்தில். நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாலாம் தேதி அது செவ்வாய்க்கிழமை வரும்னு நினைக்கிறேங்க. ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை வருதுங்க. பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமைங்க, பதினஞ்சாம் தேதி சனிக்கிழமை. இப்படியெல்லாம் கலந்து ஒரு முன்ன பின்ன இந்த பேலன்ஸான ஐப்பசியை கொண்டு போனாலும் கன்னிராசி நேயர்களுடைய நேர்மைக்கு எந்த விதிவிலக்கும் கிடையாது. நல்ல ஒரு தன்மையான ஒரு மாதமாக நீங்கள் கொண்டு போவீங்க. கொஞ்சம் பார்த்து சூதானமாக நடந்துக்கோங்க கன்னிராசி நேயர்களே. நல்லவை பலிக்கட்டும், நற்பவி உங்களுக்கு. சில கஷ்டங்கள் வந்தால் அதையும் மீறி மனசுக்குள்ளே சங்கடங்கள் வந்தால் சென்னிமலை முருகன் கூட இருந்து அருள் புரியணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு போயிட்டு வரட்டுங்களா? நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம Vajram astro அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஒரு பலன்கள் வீடியோ உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்குது. மீண்டும் சந்திப்போம். Thank you.